வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான வினாக்களுக்கான விடையளிக்கும் விதமாக விரிவான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினேழு சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வினாக்கள், அதாவது ஈரோடு மாவட்டம் மற்றும் பல்வேறு மாவட்டங்கள்ல கடுமையான சூறைக்காற்று, ஏன் டெல்டா மாவட்டங்கள்ல கூட நேற்றைக்கு மன்னார்குடிபடி வேதாரண்யம் கோடியக்கரை வரைக்கும் சூறைக்காற்று வீசியது. மழைக்கு முன் காற்று கடுமையாக வீசுகிறதே, இந்த காற்று குறையுமா? கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பாசக்குட்டை பகுதிகளில் நேற்றைக்கு வீசிய காற்றால் கடுமையான வாழையெல்லாம் சேதமடைந்திருக்கிறது. இருக்கும் வாழையாவது காப்பாற்றுவதற்கு காற்றோட வேகம் குறையுமா? அடுத்தது இடிமின்னல் குறையுமா? நேற்றைக்கு பல்வேறு இடங்களில் இடிமின்னல் தாக்குதல்களால் ஒரு சில இடங்களில் உயிரிழப்பும் ஏற்பட்டிருக்கிறது, பொருட்சேதமும் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக வேதாரண்யம், மருதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இடிமின்னல் தாக்குதலின் காரணமாக பல்வேறு இடங்களிலே தொலைக்காட்சி பெட்டிகள், மின் இணைப்புகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது இடியோட தாக்குதல் காரணமா. அடுத்தபடியாக தென் மாவட்டங்களில் எப்பொழுதும் மழை கொஞ்சம் தீவிரமடையும். அதாவது தென் மாவட்டங்கள்னா மதுரை கிடையாது, கன்னியாகுமரி மாவட்டம் மற்றும் அதாவது கிழக்கு பகுதி, ராதாபுரம் பகுதி, தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி, திருச்செந்தூர் இந்த சுற்றுவட்டார பகுதி, இன்னும் ஒதுக்கி இருக்கக்கூடிய பகுதிகளில் எப்பொழுது மழைப்பொழிவு கிடைக்கும். அதே போல ராமநாதபுரம் மற்றும் விருதுநகர், தூத்துக்குடி மாவட்ட இணையும் இடத்துல பெருநாளி உள்ளிட்ட பகுதிகளில் எப்பொழுது மழைப்பொழிவு கிடைக்கும். இன்னும் தமிழ்நாட்டிலே பெய்யாமல் இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் எப்பொழுது நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். பெரிய அளவிலே இடியும் காற்றும் வருகிறது, தூறலாக போய்விடுகிறது, லேசாக பெய்துவிட்டு போகிறது. சில இடங்களிலே நல்ல மழை இல்லை என்ற ஒரு ஏக்கமும் இருக்கிறது. இவைக்கெல்லாம் எப்பொழுது தீர்வு? இந்த தான் கேள்வியாக இருக்கிறது இப்பொழுதைக்கு. இப்போ ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, நம்ம நீண்ட கால அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கோம்னா, சராசரிக்கு கூடுதல் மழைன்னு சொல்லியிருக்கோம். வெயில் காலம் வெயிலாவே இருக்காது, உணரும் வெயில் தான் கூடுதலாக இருக்கும், புழுக்கம் வேர்வை தான் அதிகமாக இருக்கும், அனல் இருக்காது என்று சொல்லியிருந்தோம். நூத்தி அஞ்சு டிகிரிக்கு மேலே போகாதுன்னு சொன்னோம். சரியா நூத்தி அஞ்சு டிகிரியோட முடிஞ்சிச்சு. இனிமேல் வெயில் முடிஞ்சிச்சு, கோடை முடிஞ்சிருச்சு, அக்னி முடிஞ்சிச்சு, அனல் முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான்.
அதுக்கு விட கிடைச்சிருச்சா? அடுத்தது பார்த்தீங்கன்னா எப்போ காற்று குறையும், காற்று நிற்கும். பொதுவா வெயில் அதிகமா அடிச்சா தான் வெயிலால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய நீர் ஆவியாகும். நீர் ஆவி ஆன பிறகு காற்றும் லேசாகி ஆவியாயிடும். காற்று லேசாகி மேலே பொழுது போன பிறகு ஏற்படக்கூடிய தரையில் ஏற்படக்கூடிய குறைந்த அழுத்தம், வெற்றிடம் குறைந்த அழுத்தம்லாம் ஏற்படும். இதை நிரப்புவதற்காக மழையாக உருவான இடத்திலிருந்து காற்று வெற்றிடத்தை நிரப்புவதற்காக ஓடோடி வருவதுதான் இந்த தரைக்காற்று. அதனால வெயில் இனிமேல் குறைஞ்சி விடும் என்பதனால இந்த தரைக்காற்று இருக்காது. இன்றைக்கு ஒரு நாள் கொஞ்சம் தரைக்காற்று இருக்கும். ஏன்னா நேற்றைக்கு நிறைய இடங்கள்ல மழை ஒதுக்கி இருக்கு. இன்றைக்கு நள்ளிரவு வரைக்கும் மழைப்பொழிவு கொடுத்து இன்றைக்கு அதிகாலை கூட கொடுத்திருந்தாலும் பல்வேறு மாவட்டங்களில் நேற்றைக்கு ஒதுக்கி இருக்கு. அந்த இடத்துல இன்றைக்கு வெப்பம் உயரும். அதனால இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் காற்று இருக்கும். நாளை காற்று குறைந்து விடும். அடுத்த நாள் முற்றிலுமாக விலகிவிடும். சார், காற்று இந்த மழைக்கு முன்னாடி வர்ற காற்று தான் சார் விலகும். ஆனா ஆடி காற்று போல் தென்மேற்கு பருவக்காற்று தொடங்க போகிறது. அந்த காற்று தீவிரமடைய போகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இருபதாம் தேதி வங்கக்கடலின் தமிழ்நாடு கரையோரம் நெருங்கி, இருபத்தி ஓராம் தேதி ஆந்திர கரை நெருங்கி, இருபத்தி ரெண்டாம் தேதி அரபிக்கடல் நோக்கி நகர்ந்து, இருபத்தி மூன்றாம் தேதி அரபிக்கடலை அடையக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாகி புயலாகி ஓமன் நோக்கி பயணிக்க போகிற காரணத்தினால் இந்த தென்மேற்கு பருவக்காற்று தொடங்க போகுது. வங்கக்கடலிலையும் ஒரு காற்று சுழற்சி உருவாக போகுது மாத இறுதியில. இதனால மேற்கு திசை காற்று மைசூர் வழியாக வேலூர் சென்னைக்கும், பாலக்காடு வழியாக டெல்டாவிற்கும், கொஞ்சம் கிராஸா போனா அப்படியே அரியலூர் பெரம்பலூருக்கும் கடலூருக்கும், அதே போல ஆரியங்காவு கணவாயிலிருந்து ராமநாதபுரம் தூத்துக்குடிக்கும், ஆரல்வாய்மொழி கனவிலிருந்து திருச்செந்தூர் தூத்துக்குடிக்கும், இப்படி தெற்கு காற்று கடலோர மாவட்டங்கள்லையும் இருக்கும். இந்த காற்றோட வேகம் கூடும். கடலிலே மீன்பிடித்தலுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கும். இந்த காற்று தான் இருக்கும். ஆனால் இந்த மழைக்கு முன் வரக்கூடிய தரைக்காற்று என்பது இன்றைக்கு நேற்றை விட குறையும், இன்றைய விட நாளை குறையும், பிறகு நின்றுவிடும். ஆனால் மழைக்கு முன் வரக்கூடிய காற்றுக்கு பதிலாக ஆடிக்காற்று போல் தென்மேற்கு பருவக்காற்று வலுவாக இருக்கும் வரக்கூடிய நாட்களிலே, மாத இறுதி நாட்களிலே எல்லாம் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்தே என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அடுத்தது கேள்வி என்ன கேட்டிருக்கீங்க? இடி மின்னல் எப்பொழுது விலகும்? அதாவது தற்பொழுது தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடிய காற்று வெப்ப காற்று, அதிகமான வெப்பமடைந்த காற்றும் அதிகமான குளிர்ச்சி அடைந்த காற்றும் இணையும் பொழுது இடிமின்னல் அதிகமாக இருக்கும். எங்கிருந்து வெப்பமடைந்து வருகிறது? அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய உயரழுத்தம், வடக்கு அரபிக்கடல் நீடித்துக் கொண்டிருக்கூடிய உயரழுத்தம், அதிலிருந்து வரக்கூடிய காற்று பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் வழியாக, பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள் வழியாக, குஜராத், மகாராஷ்டிரா வழியாக உள்ளே நுழைந்து வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து ஆவியை மேலடுக்கிலே சுமந்து கொண்டு வரக்கூடிய காற்று கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரியிலையும் ஈரோட்டிலையும் சேலத்திலையும் நுழையும். ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் நுழையும். குறிப்பாக அதோட மையம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு இன்றைக்கெல்லாம் கிருஷ்ணகிரியும் திருப்பத்தூரும் வேலூரும் இந்த மாவட்டங்கள் வழியாகத்தான் டெல்டா மாவட்டங்கள் வந்து வங்கக்கடலில் இறங்கி அந்தமான் பகுதியில் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சியை நோக்கி பயணிக்கிறது. தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி குளிர்விக்கிறது, மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. குளிர்விக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய குளிர்ச்சி தன்மை அதிக வெப்பமடைந்து வரக்கூடிய நீராவி, வெப்ப நீராவியை சந்திக்கும் பொழுது இடிமின்னல் அதிகமாகிறது. இதுல கார்பன் வாயு அதிகம் சுமந்து வருகிறது. கார்பனும் தூசு மாசுக்களும் மின்தூண்டலை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே இருக்கிற காரணத்தினால இடிமின்னல் அதிகமாக இருக்கும். பொதுவாக மழை கொஞ்சம் கூடுதலாக பெய்து விட்டால் இடிமின்னல் குறையும், தூசு மாசுவெல்லாம் தரையில் படிந்துவிடும். பொதுவாக தென் மாநிலங்களிலே இடிமின்னல் கொடுக்கக்கூடிய வகையிலே தற்பொழுது இருக்கக்கூடிய அமைப்பு படிப்படியாக மாறும். மழையாக மாறி மழை வந்து கா தூசு மாசுக்கள் எல்லாம் கீழே படிய வைத்துவிடும். வெறும் வெப்ப காற்று மட்டும் வடக்கில் இருந்து வரும். அந்த காற்றிலும் கொஞ்சம் இடிமின்னல் இருக்கும். ஆனால் இதுவரை இருந்த இடிமின்னல் இல்லாமல் கொஞ்சம் இடிமின்னல் நேற்றை விட இன்றைக்கு குறையும், இன்றைய விட நாளைக்கு குறையும், நாளை விட மறுதினம் குறையும். இப்படியே முற்றிலுமாக குறைந்துவிடும். தென்மேற்கு பருவமழை தொடங்கியதும் முற்றிலுமாக இடிமின்னல் விலகிவிடும். ஆனால் வெயில் மீண்டும் அதிகரிக்க தொடங்கும் பொழுது மீண்டும் இடிமின்னல் வரும். ஆக வெப்ப காற்றும் குளிர்காற்றும் இணையும் பொழுது இடிமின்னல் அதிகமாக இருக்கும். ஆனால் வரக்கூடிய நாட்களில் இடிமின்னல் குறையும். ஒன்றே ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், உலகம் வெப்பமடைந்து விட்டது, கார்பன் தூசு மாசு அதிகரித்து விட்டது. இனிமேல் இருக்கக்கூடிய எதிர்காலம் எல்லாம் இடிமின்னல் இல்லாமல் இருக்காது. முடிந்தால் உங்களுக்கெல்லாம் இடிதாங்கி எல்லாம் பொருத்தி கொள்ளுங்கள், அவ்வளவுதான். இடி திறந்த வழியில எப்படி நாம் அந்த இடியிலிருந்து பாதுகாப்பது, மரத்தடி நீ நிற்கக்கூடாது போன்ற முக்கியமான விஷயங்கள்லாம் நாம் கடைபிடித்தால் நாம் இடிமின்னலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் இடிமின்னல் இல்லாத மழை இருக்காது. இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் இடிமின்னல் கொஞ்சம் குறையும். மீண்டும் வெப்பம் அதிகரிக்கும் போது கூடும். இடிமின்னல் எதிர்காலங்களில் இருந்து கொண்டுதான் இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அது பருவமழையாக இருந்தால் கூட இடிமின்னல் இல்லாத பருவமழை கூட இனிமேல் இருக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக தென்கோடி மாவட்டங்களுக்கு எப்பொழுது மழை?
ராதாபுரம் மற்றும் திருச்செந்தூர் உள்ளிட்ட தென்கோடி பகுதிகளுக்கு மழைப்பொழிவு குறைவாக இருப்பதற்கான காரணம், கர்நாடக எல்லையோரத்தில் நுழையக்கூடிய வெப்ப நீராவி அது தென்கோடி வரை எட்டுவதில்லை. தென்கோடிக்கு மழைப்பொழிவு கொடுப்பதெல்லாம் கொடைக்கானல் மலைக்கு தெற்கே இருக்கக்கூடிய இந்த உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி, சோழவந்தான் பகுதியில் உயரக்கூடிய வெப்பம் தான் தெற்கே போய் மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. அது மிக குறைவு. அதனால தான் குறைவான மழைப்பொழிவு இருக்கிறது. ஆக அது வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் இன்றைய விட நாளை கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே மழை இருக்கும் தென்கோடி பகுதிகளில். நாளைய மறுதினம், அதாவது பத்தொன்பதாம் தேதியும் இருபதாம் தேதியும் ராதாபுரம் மற்றும் திருச்செந்தூர் பகுதிகளுக்கு மழை எட்டும். தென் மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி எட்டும், நல்ல மழை இருக்கும். ஆனால் பிற மாவட்டங்கள் எல்லாம் ஒப்பிடும் பொழுது மிக குறைவான மழை ராதாபுரம் பகுதிக்கு தான் சொல்லியிருக்கிறோம். அங்கேயும் கவலைப்படாதீர். உங்களுக்கு இல்லை குறைவு என்று சொல்வது எனது மனவேதனை தான், கஷ்டம்தான். மழை எதிர்நோக்கி இருக்கிறீர்கள் என்பது புரிகிறது. ஆனால் இயற்கை அமைப்பு, இயற்கை சூழல் அப்படி இருக்கிறது, செட்டிங் அப்படி செட் ஆகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே கண்டிப்பாக ராதாபுரம் பகுதி கொஞ்சம் காற்று கூடுதலாக இருக்கிற காரணத்தினாலே உள்ளே தள்ளுகிறது மழையை. இருந்தாலும் அங்கேயும் காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் கரையை நெருங்கக்கூடிய நாளாகிய இந்த பதினெட்டு பத்தொன்பது இருபது தேதிகளில் கொஞ்சம் ராதாபுரத்திற்கும் தென்கோடி பகுதிகளிலையும் இதுவரை ஒதுக்கியிருக்கூடிய பாலக்காட்டு கணவாய் பகுதிகளுக்கும் ஆரியங்காவு கணவாய் பகுதிகளுக்கும் இதுவரை மழை பெய்யாத இடங்களுக்கும் வரக்கூடிய பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தோரு தேதிகளில் மழைப்பொழிவு கிடைக்கும். படிப்படியாக இந்த நிகழ்வு அரபிக்கடல் நோக்கி நகரும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலையும் கணவாய் காற்று பகுதிகளிலையும் மழைப்பொழிவு கொஞ்சம் அதிகரிக்கும். மழை பெரிய அளவிலே இல்லைன்னா கூட சாரலாவது எட்டும் கணவாய் காற்று பகுதிகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து விட்டால் கணவாய் பகுதிகள் தான், மலை பகுதிகள் தான், கேரளா எல்லையோரம் தான் ராஜா. நீங்கள் உங்களுக்கு தான் மழைப்பொழிவு கிடைக்கும் இனிமேல் என்பதை இதுவரை பொழியவில்லை என்ற ஏக்கம் வேண்டாம். உங்களுக்கு மழைப்பொழிவு கிடைக்க பெறப்போகிறது. வானிலை எல்லாம் மாறப்போகிறது. அனைவருக்கும் கிடைக்கும் மழை இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் தமிழ்நாட்டில் பரவலாகவும் அதற்கு பிறகு மேற்கே தீவிரமடையும் என்பதையும், அனைவருக்கும் மழை இருக்கும், இனிமேல் வெயில் விலகும், வெயில் இனிமேல் கோடை அக்னி எல்லாம் நிறைவடைந்து விட்டது என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.